பரிசு எல்லாம் வாங்கிக்கலாம், அரிசி வாங்கிக்கலாம், எல்லாமே வாங்கலாம்.
வாங்குவோம். ஆனால் ஒரு கரும்பு கொடுப்பாங்க, ஒரு அரை கிலோ ஒரு கிலோ பச்சரிசி கொடுப்பாங்க. அப்புறம் வந்து ஒரு கிலோ வந்து அந்த அது பருப்பெல்லாம்
உங்களுக்கு அது போதுமானதா இருக்கா?
போதுமே எங்கே இருக்குது. நான் ஒரு ஒரு நேரத்துக்கு வந்து ரேஷன் கடையில் வந்து இந்த பருப்பு, இந்த முந்திரி, திராட்சை அதெல்லாம் இந்த போன வருஷம் எதுவுமே தரல. அவங்க எதுவுமே கொடுக்கல. அவங்க வந்து மிச்சமாக கொடுத்ததும் அந்த இது என்ன சொல்லுவாங்களே, டாலுக்கும்
அரிசி
பருப்பு
அந்த பருப்பும் அரிசியும் கரும்பும் அதுதான் கொடுத்தாங்க. மிச்சது எதுவுமே தரல.
அது எதுவுமே தரல.
அது வாங்குறது எதனா உங்களுக்கு பிரச்சனை இருக்காக்கா? கொடுக்குறது
இல்லை, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனால் கிருஷ்ணல் 10 லிட்டர் ஊற்றி கூட இருந்தான்.
நீங்க
இல்லம்மா, நீங்க ஆக்சுவலா நீங்க அங்க போய் நிற்கும் போது பொண்ணோட மக்களும் நிறைய பேர் இருப்பாங்க.
ஆமாம்,
அவங்க பார்வைக்கு உங்களை எப்படி பார்ப்பாங்க, எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க?
அதெல்லாம் ஒன்றும் தப்பாக நினைக்க மாட்டாங்க.
சரி சமமாக தான் பார்க்குறேன்.
ஆனால் எங்களுக்கு 64 வீடுக்கு ஒரு லைன் ஒரு நாள் எங்களுக்கு கொடுத்துடுவாங்க.
சொசைட்டில உங்க நல்லபடியா நல்லதா எல்லாருமே பாக்குறாங்க, யாரோ தவறாக எதுவும் பாக்குறது இல்ல.
அதனால பார்க்குறாங்க. இல்லை, அதெல்லாம் பார்க்க மாட்டோம். அதெல்லாம் ஒன்றுமே சொல்ல முடியாது. ஆனால் இப்போ எங்களுக்கு தேவை ஒரு வீடு வசதி, ரோடு போடணும், எங்களுக்கு தங்குறது வீடு இருக்குது. ஆனால் அது உள்ள தண்ணி வந்து இப்போ வந்த மழையில் வந்து எல்லாமே அடிச்சிட்டு போயிடுச்சு. அப்போனா முன்னனா எதனா யாருன்னா ஒரு நடிகர் அது இதுன்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. சாப்பாடு எடுத்து வந்து கொடுப்பாங்க, அரிசி பருப்பு எடுத்து வந்து கொடுப்பாங்க, துணிமணி எடுத்து வந்து கொடுத்தாங்க. ஆனால் இந்த வருஷம் ஒன்றுமே தரல.
தரல யாருக்குமா ஓட்டு போடுவீங்க?
எங்களுக்கு யார் ஹெல்ப் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் எங்கள் ஓட்டளவு.
உங்களுக்கு யார் ஹெல்ப் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்போ இது இருக்கிறது MK Stalin தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொண்டு இருக்கிறாரு.
அவர் எப்படின்னா ஹெல்ப் பண்ணார் சொல்லுங்க.
அப்படின்னா எங்களுக்கு கொஞ்சம் வீடு கட்டி தரேன்னு சொல்லியிருக்கிறாரு.
உன்னை கட்டி கொடுத்தாரா இல்லைங்களா?
ரோடு இல்லை, இப்போ தான் நாங்கள் போய் பார்த்து வந்தோம். அவருக்கு மனுவெல்லாம் கொடுத்துருக்குறோம். அவர் வந்து இப்போ வந்து அந்த MK Stalin வந்து இப்போ வந்து எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. எத்தனை வீடுனா மொத்தம் 64 வீடுன்னு சொல்லும். மிச்சம் இப்போ ஜோடி ஜோடியாக சேர்ந்துருக்குறாங்க. அவங்களுக்கு எல்லாம் எங்கே கொடுப்பான்னு தெரியாது. ஆனால் எங்களுக்கு மட்டும் அவங்க கண்டிப்பாக கட்டி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க.